வணக்கம். கற்றல் விளைவுகளின் அடிப்படையில் செயல்பாடுகளின் மூலம் கடின பகுதியை எளிமையாக கற்கலாம் என்பதை பற்றி பார்ப்போம். வகுப்பு 10, பாடம் வரலாறு, அலகு 10, தலைப்பு தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள். கற்றல் விளைவுகள். அரசியல் கலந்துரையாடல்களில் பயன்படுத்தப்படும் சொற்களையும் அவற்றின் பொருளையும், உதாரணமாக காந்தியன், மதச்சார்பின்மை, பெண்ணியவாதி, சாதி, வகுப்புவாதம் போன்றவற்றை விளக்குகிறார். கடின பகுதி சுயமரியாதை இயக்கம், ஈவே ராமசாமி பெரியார். தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகுதொழும், மனக்குகையில் சிறுத்தை எழும். அவர்தாம் பெரியார். பாட அறிமுகம். தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்களுக்கு பெரிதும் பாடுபட்டவர் பெரியார். இவர் சிறந்த பகுத்தறிவாளர். சாதி அடிப்படையிலான பாகுபாடுகளை கண்டித்தார். ஒடுக்கப்பட்டவர்களின் நலனுக்காக உழைத்தார். சமத்துவம், கல்வி, பெண் விடுதலை, விதவை மறுமணத்தை ஆதரித்தார். இவர் பெண்களுக்கு பல சீர்திருத்தங்களை செய்ததால் இவரை பெண்ணியவாதி என்றும், காந்தியடிகளின் கொள்கையை பின்பற்றியதால் இவரை காந்தியவாதி என்றும் அழைக்கிறோம். பெரியார் என அனைவராலும் அழைக்கப்படும் ஈவே ராமசாமி செப்டம்பர் 17, 1879 ஆண்டு ஈரோட்டில் பிறந்தார். இவரது தந்தை பெயர் வெங்கடப்பர், தாயார் பெயர் சின்னத்தாயம்மாள். இவர் கன்னடம், தெலுங்கு மற்றும் தமிழ் ஆகிய 3 மொழிகளிலும் பேசும் திறன் பெற்றவர். இவர் தனது 13ஆம் வயதில் மணியம்மையை திருமணம் செய்தார். பின்னர் அரசியலில் ஈடுபட்டு சமுதாயத்திற்கு பல சீர்திருத்தங்களை செய்தார். இனி பெரியாரின் சுயமரியாதை இயக்கத்தை பற்றி இப்பாடப்பகுதியில் பார்ப்போம். பாட விளக்கம். தமிழ்நாட்டில் பல்வேறு தலைவர்கள் அரசியல் சுதந்திரக்கு மட்டுமல்லாமல் சமூக விடுதலைக்கும் போராடி வந்தனர். அவர்களில் தலை சிறந்த சமூக சீர்திருத்தவாதி ஈவே ராமசாமி ஆவார். இவர் 1924ஆம் ஆண்டு கேரளாவில் உள்ள வைக்கத்தில் நடைபெற்ற சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கேற்று தாழ்த்தப்பட்ட மக்களின் ஆலய நுழைவு தடை சட்டத்தை எதிர்த்து போராடினார். இறுதியில் திருவிதாங்கூர் அரசு ஆலய நுழைவு தடை சட்டத்தை தளர்த்தி அனைவரும் ஆலயத்திற்குள் நுழையலாம் என அறிவித்தது. இதன் காரணமாக பெரியாருக்கு வைக்கம் வீரர் என்ற பட்டம் வழங்கப்பட்டது. சமுதாயத்தின் பிற்பட்ட மற்றும் பின்தங்கிய மக்களின் வாழ்வியல் உரிமைக்காகவும் அவர்களை சமுதாயத்தின் மேல்மட்டத்திற்கு உயர்த்தவும் பெரியார் 1925இல் சுயமரியாதை இயக்கம் என்ற இயக்கத்தை தொடங்கினார். இவ்வியக்கம் மக்களிடையே உள்ள மூட நம்பிக்கைகளையும் பழமைவாதத்தையும் ஒழிக்க பாடுபட்டது. இந்தியை கட்டாய பாடமாக அறிமுகம் செய்ததற்கு பெரியார் பெரிதும் போராடினார். ராஜாஜியின் குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்தார். பெண்களின் தாழ்வான நிலைக்கு எழுத்தறிவின்மையே காரணம் என அறிவித்த அவ்வியக்கம் அனைவருக்கும் கட்டாய தொடக்க கல்வியை வழங்கும் பணிகளை மேற்கொண்டது. பெரியார் குழந்தை திருமணத்தையும் தேவதாசி முறையையும் கண்டனம் செய்தார். இவர் விதவை மறுமணம், சீர்திருத்த திருமணத்தை ஆதரித்தார். விவாகரத்து பெறுவதற்கும் சொத்தில் பங்கு பெறுவதற்கும் பெண்களுக்கு உரிமை உண்டு என்று வலியுறுத்தினார். இதனால் பெண்களுக்கு சொத்துரிமை கொடுப்பது அவர்களுக்கு சமூக நன்மதிப்பையும் பாதுகாப்பையும் வழங்கும் என்றார். பகுத்தறிவு கொள்கைகளை மக்களிடையே பரப்புவதற்காக பெரியார் குடியரசு, ரிவோல்ட், புரட்சி, பகுத்தறிவு, விடுதலை போன்ற பல செய்தித்தாள்களையும் இதழ்களையும் தொடங்கினார். சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் குடியரசு ஆகும். இவர் சித்திரபுத்திரன் என்னும் புனை பெயரில் பல கட்டுரைகளை எழுதி மக்களை விழிப்படையச் செய்தார். செயல்பாடு 1. கட்டத்தில் கொடுக்கப்பட்டுள்ள எழுத்துக்களை பயன்படுத்தி கீழ்கண்ட வினாக்களுக்கான விடையை கண்டறியுமாறு ஆசிரியர் மாணவரிடம் கூறுதல். நான் கட்டத்தில் சில எழுத்துக்களை கொடுத்துள்ளேன். கீழே சில வினாக்களையும் கொடுத்துள்ளேன். இந்த வினாக்களுக்கான விடை இந்த கட்டத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த எழுத்துக்களை பயன்படுத்தி இதற்கான விடையை மாணவர்கள் கண்டறிய செய்தல். பெரியார் தொடங்கிய இயக்கம் சுயமரியாதை. இவர் எந்த ஊரைச் சேர்ந்தவர்? ஈரோடு. பெரியாரின் தந்தை பெயர் வெங்கடப்பர். செயல்பாடு 2. பெரியார் வைக்கம் வீரர் என்ற பட்டம் யாரால் எதற்காக கிடைத்தது என்பதற்கான காரணத்தை பற்றி மாணவர்கள் நாடகமாக நடித்து காட்டுதல். மாணவர்களை சில குழுக்களாக பிரித்து அவர்களில் ஒருவரை பெரியாராகவும் மற்றவர்களை தொண்டராகவும் பாவித்து இந்த வைக்கம் போராட்டத்தை நாடகமாக நடித்து காண்பிக்க செய்தல். 1924ஆம் ஆண்டு கேரளாவில் தாழ்த்தப்பட்ட மக்கள் அனைவரும் ஆலயத்தில் நுழையலாம் என்பதற்காக இந்த போராட்டம் நடைபெற்றது. இதை திருவிதாங்கூர் அரசு தளர்த்தியது. அதை பற்றி மாணவர்கள் நாடகத்தின் வாயிலாக எளிதாக புரிந்து கொள்வார்கள். செயல்பாடு 3. மாணவர்கள் பின்வரும் அட்டைகளில் உள்ள வார்த்தைகளை விளக்குதல். குடியரசு, சித்திரபுத்திரன், பகுத்தறிவு, விடுதலை, புரட்சி, பெரியார், வைக்கம் வீரர். இப்பொழுது மாணவர்களுக்காக ஒரு சில அட்டைகளை தயாரித்து வைத்துள்ளேன். இதன் வாயிலாக அவர்கள் எவ்வாறு இந்த வார்த்தைகளை எளிதாக புரிந்து கொள்கிறார்கள் என்பதை பற்றி பார்ப்போம். குடியரசு. குடியரசு என்பது இந்த பாடப்பகுதியில் அதிகாரப்பூர்வமான செய்தித்தாள். இதற்கான விடை பின்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு கொடுத்தால் மாணவர்கள் மிக எளிதாக புரிந்து கொள்வார்கள். சித்திரபுத்திரன். சித்திரபுத்திரன் என்னும் புனைப்பெயரில் பல்வேறு கட்டுரைகளை எழுதி மக்களை விழிப்படைய செய்தார். புனைப்பெயர். பகுத்தறிவு. இது ஒரு முக்கியமான நாளிதழ். இது தொடங்கப்பட்ட ஆண்டு 1934. விடுதலை. இது முக்கியமான நாளிதழ். இது தொடங்கப்பட்ட ஆண்டு 1935. புரட்சி. இந்த நாளிதழ் 1933ஆம் ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது. வைக்கம் வீரர். இந்த பட்டம் கேரள மக்களால் பெரியாருக்கு கொடுக்கப்பட்டது. கேரள மக்கள் கொடுத்த பட்டம். செயல்பாடு 4. ஆசிரியர் மாணவர்களை குழுக்களாக பிரித்து குறுக்கெழுத்து புதிர் மூலம் ஈவேராவின் சிறப்பை மாணவர்கள் அறியச் செய்தல். மாணவர்களை 2 குழுக்களாக வகுப்பறையில் பிரித்து ஒருவர் வினாக்களை எழுப்பவும் மற்றொருவர் அதற்கான புதிரை விடுவித்தலையும் பற்றி இந்த செயல்பாட்டில் கூறப்பட்டுள்ளது. பெரியார் பிறந்த ஆண்டு 1879. தமிழ்நாட்டின் தந்தை பெரியார். கேரளாவில் சத்தியாகிரகம் நடைபெற்ற இடம் வைக்கம். பெரியார் என்ற பட்டத்தை வழங்கிய பெண் தர்மாம்பாள். திராவிட கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1944. செயல்பாடு 5. மாணவர்கள் பின்வரும் வார்த்தைகளை பயன்படுத்தி பெரியாரின் பணிகளை மையப்படுத்தி மனைவரைபடம் தயாரித்து வகுப்பில் வழங்கச் செய்தல். பெரியார் ஒரு பெண்ணியவாதி, பெண்களுக்கு சொத்துரிமை, இந்து வாரிசுரிமை சீர்திருத்த சட்டம், திராவிட கட்சி, சீர்திருத்த திருமணம், பெண் விடுதலை. நான் கொடுத்துள்ள வார்த்தைகளைப் போன்று நீங்கள் மாணவர்களுக்கு ஏதேனும் வார்த்தைகளை கொடுத்து மனவரைபடம் வரையச் செய்யலாம் அல்லது அவர்களையே மனவரைபடம் வரையச் செய்து பாடத்தை எளிமையாக கற்பிக்க செய்யலாம். செயல்பாடு 6. முடியும் எழுத்துக்களை தொடக்க எழுத்தாக கொண்ட பாடத்திற்கு பொருத்தமான வார்த்தைகளை மாணவர்கள் உருவாக்குதல். குலக்கல்வி, விடுதலை பத்திரிகை, நீதி கட்சி, சின்னத்தாயம்மாள், இந்தி, திராவிட இயக்கம், புரட்சி, சித்திரபுத்திரன் புனை பெயர், தெலுங்கு, குடியரசு. இப்போது இந்த செயல்பாட்டின் வாயிலாக நாம் ஒரு வார்த்தையை உருவாக்கியிருக்கிறோம். அந்த வார்த்தை முடிவான எழுத்தை கொண்டு நாம் ஒரு பாடத்துக்கு தொடர்புடைய ஒரு புதிய வார்த்தையை மாணவர்களை உருவாக்கச் செய்தல். உதாரணம், குலக்கல்வி. குலக்கல்வியில் கடைசி எழுத்து வி. இதற்கு தொடர்புடைய நம் பாடப்பகுதியில் விடுதலை என்ற பத்திரிகை. முடியும் எழுத்துக்களை தொடக்க எழுத்தாக கொண்ட நம் பாடப்பகுதியிலிருந்து ஒரு வார்த்தையை உருவாக்குதல். நீதி கட்சி, சி என்பது முடிவுற்ற எழுத்து. இதற்கு தொடர்புடைய நமது பாடப்பகுதியில் ஒரு வார்த்தை மாணவர்கள் உருவாக்கச் செய்தல். பெரியாரின் தாயாரின் பெயர் சின்னத்தாயம்மாள். சி என்ற வார்த்தையை தொடக்க எழுத்தாக கொண்டு உருவாக்கப்பட்ட வார்த்தை. இந்தி, தி என்பது திராவிட இயக்கம், நமது பாடப்பகுதியில் உள்ள முக்கியமான வார்த்தை. புரட்சி, சித்திரபுத்திரன் என்னும் புனைப்பெயர். சி என்ற கடைசி எழுத்தை கொண்டு நாம் உருவாக்கும் ஒரு வார்த்தை. தெலுங்கு, கு என்ற வார்த்தையிலிருந்து நம் பாடப்பகுதியில் உள்ள ஒரு முக்கியமான வார்த்தையை உருவாக்குதல். குடியரசு, சுயமரியாதை இயக்கத்தின் முக்கியமான செய்தித்தாள் குடியரசு. தொகுத்தல். பல நூற்றாண்டு கால வரலாற்றை வெறும் 20 வருடங்களில் நிகழ்த்தி காட்டிய தம் மக்களின் விடியலுக்காக போராடிய மாபெரும் வீரர், இந்திய விடுதலையில் பங்காற்றி தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராயிருந்து மதுவிலக்கு கொள்கைகளை காந்திக்கு எடுத்துரைத்து சுயமரியாதை இயக்கம் என்பதை கட்டமைத்து சீர்திருத்த திருமணம் என்ற ஒரு புதிய வாழ்க்கை ஒப்பந்த முறையை சட்டமாக்கி தமிழினம் தலைநிமிர்ந்து வாழ வகை செய்த பகுத்தறிவு பகலவன் மாபெரும் சிந்தனையாளர் பெரியார் என்றால் அது மிகையாகாது. சுயமரியாதை இயக்கம் என்ற இக்கடின பகுதியை ஆசிரியர் கொடுத்துள்ள செயல்பாடுகளின் மூலம் மாணவர்களுக்கு எளிமையாக விளக்கினால் மாணவர்கள் எளிதாக புரிந்து கொள்வார்கள். நன்றி, வணக்கம்.